Chennai கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் தற்பொழுது சிக்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சியை சேர்ந்த தேவராஜ் என்பவரை பிடித்து தற்பொழுது காவல்துறையினர் அவரை கைது செய்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த விசாரணையில் தேவராஜ் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கிண்டி போலீசார் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராகவேந்தர். வணக்கம் ராகவேந்தர், இது குறித்தான விவரங்கள் என்ன?
ஆளுநர் மாளிகைக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிண்டி ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக அந்த நபர் தொலைபேசி வாயிலாக தெரிவித்துவிட்டு உடனடியாக போன்களை துண்டித்திருக்கிறார். இதனையடுத்து போலீசார் அங்கே சென்று போலீசார் இந்த மோப்பநாய் உதவியுடன் மற்றும் பாம் ஸ்குவாட் என்ற தொழில்நுட்ப காவல்துறையினர் அங்கு சென்று சோதனை செய்தனர். அப்போது அது ஒரு புரளி என்று தெரிய வந்ததை அடுத்து அந்த நபர் யார் என்பது குறித்து விசாரணையானது நடத்தப்பட்டது. முதற்கட்ட தகவலாக இது கள்ளக்குறிச்சியை அடுத்துள்ள எலாவனூர் கோட்டையை சேர்ந்த தேவராஜ் என்பவர் இந்த மிரட்டலாய் விடுத்திருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. சற்று மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் என விசாரணை தெரிய வந்ததை அடுத்து கள்ளக்குறிச்சி போலீசார் தற்போது அவர் அந்த நபரை பிடித்து வைத்திருக்கின்றனர். இது தொடர்பாக விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக கிண்டி போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே தேவராஜ் இது போன்று முக்கிய பிரபலங்களுக்கு இது போன்று வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் விடுத்திருப்பது விசாரணை தெரிய வந்திருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.